இரு, கட் ஆயிடுச்சு.
அடுத்தால மணிகண்டன்.
அஞ்சாம் பாடம்.
பாடம் அஞ்சு.
பைத்தான் அறிமுகம், மாறிகள் மற்றும் செயற்கூறுகள்.
மணிகண்டனுக்கு ஐந்தாவது பாடம் பைத்தான் அறிமுகம் மற்றும் மாறிகள் செயற்கூறுகள். அடுத்து முருகன். சீட்டு தான் எழுதிக்கிறான் அவன் தான்.
ஒன்பதாம் பாடம் லிஸ்ட், டபுள், செட் மற்றும் டிக்ஷனரி தொகுப்பு தரவினங்கள் பகுதி ரெண்டு.
முருகனுக்கு ஒன்பதாவது பாடம் list, tuple, Set, dictionary.
Second part.
அதில் இரண்டாவது பகுதி.
செகண்ட்.
யாருக்கு முதல் பகுதி இன்னும் யாருக்கும் வரல. சரி, முதல் ரெண்டாவது பகுதி முருகன் எடுக்க போகிறோம். அடுத்த ஆள் நரேந்திர பிரசாத்.
எட்டாவது பாடம் சரங்கள் மற்றும் சரங்களை கையாளுதல்.
பாடம் எட்டு நரேந்திரருக்கு தரவு மற்றும் தரவுகளை கையாளுதலடா. அடுத்து நவீன், நவீன்குமாரா.
சார்.
பாடம் ரெண்டு தரவு அருவமாக்கம்.
பாடம் இரண்டு தரவு அருவமாக்கம். இவங்க தான் எஸ்கியூஎல் மாதிரி வந்துருக்கணும், சிஎஸ்சி மாதிரி வந்துருக்கணும். இவனுக்கு பற்றியா இதுதான் வெறும் டெக்ஸ்ட் ஆகி போச்சு.
ரகுராமன்.
அடுத்து ரகுராமன்.
பதினாலு.
நாலாவது பாடம்.
பைத்தானில் சி பிளஸ் பிளஸ் நிரல்களை தருவித்தல்.
பதினாலடா, ஓ பதினாலாவது பாடம் பைத்தான்ல சி பிளஸ் பிளஸ் நிரல்களை தருவித்தல். அடுத்து ருத்ரகுமார்.
நாலாவது பாடம் நெறிமுறையின் யுக்திகள்.
பாடம் நாலு நெறிமுறை யுக்திகள். முதல் நாலு பாடம் ஈஸியாக இருந்தில்ல. அடுத்து சரவணன்.
பைத்தான் மற்றும் சிஎஸ்வி கோப்புகள் பதிமூன்றாம் பாடம்.
பாடம் பதிமூணு பைத்தான் மற்றும் சிஎஸ்வி கோப்புகள். முதல் பகுதி ரெண்டாவது பகுதியா? ரெண்டாவது பகுதி எடுக்கிறான் சரவணன்.
ரெண்டாவது பகுதி.
அடுத்த ஆள் தமிழரசன்.
பைத்தான் செயற்கூறுகள் ஏழாம் பாடம்.
ஏழாவது பாடம் பைத்தான் செயற்கூறுகள் ஏழாவது பாடம் தமிழரசனுக்கு. அடுத்து இந்த கடைசியால் புரோத்தமன். இன்னும் யுவராஜ் இருக்கானா? இப்போ கம்மியாக இருக்கு சீட்டு.
ரெண்டு பேர் வரல.
வராதுன்னு சேர்த்து பண்ணிடணும்டா. அப்படிதானே பண்ணுத.
ஒன்பதாம் பாடம் லிஸ்ட் டப்புள் செட் மற்றும் டிக்ஷனரி தொகுப்பு.
எங்க அந்த எக்ஸ்ட்ரா மூணு சீட்டு இருந்து எங்க போட்டியா?
இதோ இது நோட்டுக்கு கீழே இருக்கு பாரு.
சேர்த்து போட்டுருக்கணும்டா.
நோட்டுக்கு கீழே இருக்கு. அதான் புக்கு புக்கில் இருக்கு.
எப்படிடா அது? ஏன்டா என்னடா கணக்கு இது? ஒன்பதாவது பாடம்
லிஸ்ட் டப்புள் செட் மற்றும் டிக்ஷனரி தொகுப்பு.
லிஸ்ட்டு டப்புள் செட்டு டிக்ஷனரி பகுதி முதல் பகுதி ரெண்டாவது பகுதியா?
முதல் பகுதி.
சரி,
காமி.
ஒருத்தன் தான் வரல, ரெண்டு பேர் வரல. சரிதான் சரவணன்.
ரெண்டு பேர்.
இவன் தான் இப்போ வந்துட்டான்ல, மூணு பேர் இருக்காது. அடுத்து யுவராஜ். ஏய் எப்படா நீ எது போட்டாலும் இவரோட அடையாளம் எதனா வச்சிருப்பானோ? ஆ, அப்புறம் எப்படி ஏன் யோசிக்கிற?
மூணாவது பாடம் வரையறை.
ஆஃப் பண்ணிட்டானா?